தமிழரசின் யாழ் மாநகர சபை மேயர் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் இன்று CIDக்கு. ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் 60க்கும் மேற்பட்ட கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிப்பு. யாழ் நல்லூர் கந்தசுவாமி கோயில் முன்பான LGBTQ நடைபவனி குறித்து கீதநாத் கண்டனம். யாழ் மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்தராயா மதிவதனியை இலங்கை தமிழரசு கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளதாக அந்த கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கட்சி மட்டத்தில் யாழ் மாநகர சபை மேயர் தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் நடைபெற்றது. இதன்போது யாழ் மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்தராய மதிவதனியின் பெயரும் யாழ் மாநகர சபையின் துணை மேயர் பதவிக்கு இமானுவேல் தயாளனின் பெயரையும் பரிந்துரைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக CVK Sivagnanam தெரிவித்தார். யாழ் மாநகர சபைக்கான மேயர், துணை மேயர் தெரிவுகள் எதிர்வரும் 13ஆம் திகதி நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அழைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ராம்புக்வெல்ல தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க இந்த அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டுக்குள் மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பாக ஹெஹலிய ராம்புக்வெல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்ததுடன் அதற்கமைய முந்தைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இது தொடர்பாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். அமைச்சரவையின் கூட்டு பொறுப்புக்கு அமைவாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தகவல் தெரிவிக்கின்றது. முன்னாள் சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் துசார உபுல்தெனிய ஜனாதிபதி மன்னிப்பு என்ற போர்வையில் நிதி மோசடி குற்றவாளியை சட்டவிரோதமாக விடுவிக்க தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக சட்டமா அதிபர் திணைக்களம் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு துறையின் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் உபுல்தெனிய வழக்கமான நடைமுறைகளை மீறி நீதி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ வெசாக் மன்னிப்பு பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாத கைதியான அதுல திலகரத்னவை விடுவித்ததாக நீதிமன்றில் தெரிவித்தார். விடுவிக்கப்பட்ட நபர் மே 2ஆம் திகதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு தண்டனை உத்தரவினை எதிர்கொண்டிருந்தார். மேலும் கிறிஸ்துமஸ் மற்றும் சுதந்திர தினத்தின் போது சட்டத்தை மீறி இதே போன்ற விடுதலைகளை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பீரிஸ் எடுத்துக்காட்டினார். முதற்கட்ட விசாரணைகளில் 57 கைதிகள் 2024 டிசம்பரில் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாகவும் 2025 சுதந்திர தினத்தன்று மேலும் 11 பேர் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ் நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக நடைபெற்ற பால் புதுமையினரின் நடைபவனி குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், குறித்த செயற்பாடு தமிழ் கலாசாரம் மற்றும் சமய நெறிகளை மீறும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்துள்ள அவர், இந்த விடயத்தில் தனிநபர்களோ அமைப்புகளோ தமது உரிமைகளுக்காக குரல் எழுப்ப முடியும். எனினும் அவர்கள் தமிழ் மக்களின் கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கைகளை குறிப்பாக புனித தலங்களுக்கான இடங்களில் மதிக்க வேண்டியது கட்டாயமானதாகும். யாழ் மக்களுக்கு மட்டுமல்லாமல் நாடு முழுவதுமான மற்றும் உலகளாவிய ரீதியிலான பக்தர்களின் புனித தலமாக விளங்கும் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக ஓரின சேர்க்கை மற்றும் அது சார்ந்த தமது நம்பிக்கைகளை ஒரு குழு விளம்பரப்படுத்தும் செயல் அதிர்ச்சிகரமானதும் வெட்கமானதும் ஆகும். இந்த செயற்பாடானது முழுக்க முழுக்க தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான ஒன்றாகவே பார்க்க வேண்டும் என்பதுடன் குறித்த செயற்பாடுகளை அரங்கேற்றும் குழுக்களுக்கு மேலத்தைய கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கைகளை எமது சிறுவர்கள் மீது திணிக்க முற்படும் ரகசிய குழுக்களால் பணம் வழங்கப்பட்டு ஓர் ரகசிய நிகழ்ச்சி நிரல் காணப்படுகின்றது. அண்மையில் நல்லூர் புனித பிரதேசத்தில் மாமிச உணவுகளை விற்பனை செய்யும் ஓர் உணவகம் ஒன்றுக்கு எதிராக அனைத்து தரப்பினரும் குரல் கொடுத்ததன் காரணமாக குறித்த உணவகம் சைவ உணவினை பரிமாறும் வகையில் மாற்றியமைக்கப்பட்டது. எனினும் குறித்த உணவகத்துக்கு எதிராக குரல் எழுப்பிய அனைவரும் தமிழ் கலாச்சாரம் சீரழிக்கப்படும் இவ்விவகாரத்தில் மௌனம் காப்பது வருத்தமளிக்கின்றது. குறித்த மேலத்தைய கலாச்சார நடவடிக்கைகள் எமது கலாச்சார மற்றும் புனித பிரதேசங்களில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் தமது உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் இக்குழுவினருக்கும் ஒரு சமூகத்தின் கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கைகளை மதிக்க வேண்டியது கட்டாயமாகும். இதுபோன்ற கலாச்சார சீரழிவு நடக்கும் பொழுது நாம் மௌனித்து இருக்க நாம் எந்த ஒரு அமைப்பிடமும் விலை போகவில்லை. தமிழ் கட்சிகள் இதனை கண்டிக்க தவறினால் எமது அடுத்த தலைமுறை சீர்கெட்டுவிடும். உண்மையான மற்றும் உணர்வு பூர்வமான மாற்று பாலினத்தவர்கள் வானவில் சமூகத்துடைய செயற்பாடுகளுக்கு அப்பால் இருந்து வருவதே நிதர்சனமாகும். எனும் நிலையில் இந்த சீர்கேட்டை கண்டிக்க தவறிவிட்டு உணவகங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வது அர்த்தமற்ற ஒரு செயற்பாடாகும் என தெரிவித்துள்ளார். பொது இடங்களில் யாசகம் பெறுபவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்தார். சிறுவர்களின் நலன்சார் செயற்பாடுகளில் பங்கேற்கும் சகல உத்தியோகத்தர்களுக்குமான ஆலோசனை கலந்துரையாடல் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற போது அதில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் வளவாளராக பங்கு பெற்றி கருத்து தெரிவித்தார். இதன்போது வடக்கு மாகாணத்தில் யாசகம் பெறுபவர்களால் ஏற்படும் பிரச்சினைகளையும் யாசகம் சார்ந்த சட்டங்களையும் மத்திய மாகாண ரீதியில் அல்லாது சகலரும் ஒன்றிணைந்த சட்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்று ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் கோரினார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் வடக்கு மாகாணத்தில் பொது இடங்களில் யாசகம் பெறுபவர்களை கட்டுப்படுத்த கடந்த காலங்களைப் போன்று தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார்.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கான நிபந்தனைகளை இனிவரும் காலங்களில் நீதி அமைச்சு கடுமையாக்கும் என்று நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பொது மன்னிப்பின் கைதிகளை விடுவிப்பதில் அண்மையில் கண்டறியப்பட்ட முறைகேடுகளை கருத்தில் கொண்டு இந்த செயற்பாடு நடைமுறைக்கு வர உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர தினம், விசாக பூரணை மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற நிகழ்வுகளின் போது ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் சிறை கைதிகள் விடுவிக்கப்படுகின்றமை வழமையாகும். மேலும் இதற்காக சிறை அதிகாரிகளால் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான அளவுகோலை நீதியமைச்சு உருவாக்குகின்றது. எனினும் எதிர்காலத்தில் கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய அளவுகோல்களை உருவாக்க ஒரு குழுவை நியமிக்க உள்ளதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டின் அனைத்து பயிரிடப்படாத காணிகளையும் ஒன்றாக இணைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போது விவசாய அமைச்சர் KD Lalkantha இதனை தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையுடன் இணைந்து கந்தளாய் சீனி தொழிற்சாலை தளத்தில் 2000 ஏக்கர் சோள பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது இன்று முதல் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் மூலம் பயிரிடப்படாத நிலங்களை பயன்படுத்தி நாட்டின் விவசாய உற்பத்தியை மேம்படுத்த முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.